7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் 40,000 ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு 9894966652.
இந்நிலையில நம்முடைய அரசியல் விமர்சகர் திரு JVC Sriram நம்முடைய இணைப்புல இருக்கார். வணக்கம் திரு ஸ்ரீராம், இணைப்புல வந்து மிக்க நன்றி.
வணக்கம் பாண்டேஜி.
உங்களுடைய இனிஷியல் ஒப்பீனியன்ஸ் நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன். ஜம்மு காஷ்மீர்ல வந்து பிஜேபி ஆட்சி வரும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனா வந்து அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 26 சீட் வந்து இப்ப பெற்றிருக்காங்க. அவங்க வந்து 90 சீட்லயும் போட்டியிடாட்டாலும் 26 சீட் அவங்க இண்டிவிஜுவலா வச்சிருக்காங்க. அண்ட் அங்க வந்து தேசிய மாநாட்டு கட்சி, காங்கிரஸ் கட்சி வந்து அவங்க அலையன்ஸ் வந்து லீட் எடுக்கிற பாக்கணும். ஹரியானால வந்து ஒரு காலையில இனிஷியல் ட்ரெண்ட் ஒரு ஃபர்ஸ்ட் 2-3 ரவுண்ட்ஸ் வரைக்கும் போயிட்டு இருந்த ட்ரெண்ட் வேறையா இருக்கு. இப்ப கம்ப்ளீட்டா வேறையா இருக்கு. பிஜேபி வந்து ஒரு 50 சீட்ஸ் வந்து கடந்த முறை பெற்றவோட அதிகமா பெற்றாங்கிற இடத்துக்கு போய் நிக்கிறாங்க. இந்த ரெண்டு ஸ்டேட்டுடைய ரிசல்ட்ஸ் பத்தின இப்போ நிலைமை பத்தின உங்களுடைய இனிஷியல் கமெண்ட்ஸ் திரு ஸ்ரீராம்.
ரெண்டுமே வந்து உங்களுக்கு வந்து இப்ப பிஜேபி வந்து ஹரியானால இப்படிப்பட்ட ஒரு பர்ஃபார்மன்ஸ் யாருமே எதிர்பார்க்கல. அதாவது நம்ம எல்லாருமே சொல்லலாம் கருத்து கணிப்புகள்லாம் தவறா போயிடுச்சுன்னு. அதாவது ஒரு முக்கியமான விஷயம் சைலண்ட் நான் ஜாட் போலரைசேஷன் ஒரு முக்கியமான விஷயம். இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பட்டியல் இனத்தினுடைய வாக்குகள் பிஜேபி இழந்தது 2024 லோக்சபா தேர்தல்ங்கிறது நிறைய எக்ஸிட் போல் பண்ணவங்க அதுக்கப்புறம் அனலைஸ் பண்ணவங்க எல்லாம் சொன்னாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து இந்த டாக்டர்ட் வீடியோ. அமித்ஷா வந்து தெலுங்கானால ஒரு வீடியோ பேசும்பொழுது அதை டாக்டர் பண்ணி வந்து மாற்றி அமைக்கப்பட்டு ஓபிசி எஸ்சி எஸ்டியினுடைய ரிசர்வேஷனை எடுத்துருவாங்க. அதே மாதிரி ஃபைசாபாதோட எம்பி வந்து 400 சீட்டுங்களுக்கு கிடைச்சாதான் நாங்க அரசியலமைப்பையே மாற்ற முடியும் அப்படின்னு சொன்ன இரண்டு வீடியோவையும் அகெயின் அண்ட் அகெயின் காமிச்சு அதை வந்து ஒரு பிரச்சாரமாக்கி பட்டியலினத்தினுடைய ஓட்டை வந்து மாற்றி அமைச்சாங்க. இப்ப அது வந்து இந்த 4 மாசத்துல மக்களுக்கே தெரிஞ்சிருக்கு இந்த மாதிரி ஒண்ணு நிகழ்வு நடக்காது அப்படிங்கிறது சைலண்ட் போலரைசேஷன். அதே மாதிரி RSS கடைசி 15 நாட்கள் நீங்க அதை பத்தி நீங்க கடைசியா பேசியிருக்கீங்க. அதாவது சங் பரிவார் கடைசி 15 நாள் ஒரு பயங்கரமான டேர்ன் அரவுண்ட் பண்ணிருக்காங்க. ஆனா முக்கியமான விஷயம் நான் ஜாட் போலரைசேஷன், காங்கிரஸ்ல நேஷனல் ஃபைட் இது வந்து ஹரியானாவை பொறுத்து மட்டும். அதே மாதிரி நயாப் சிங் சைனி ஒரு ஓபிசி சிஎம் பல வருடங்களுக்கு பிறகு வந்து பாரதிய ஜனதா கட்சியால கொண்டு வரப்பட்டாரு. அவர் வந்து ஒரு டேர்ன் அரவுண்ட் பண்ணிருக்காரு, கண்டிப்பா டேர்ன் அரவுண்ட் பண்ணிருக்காரு. ஏன்னா பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நம்ம மக்கள் கிட்ட வந்து நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அது என்ன அப்படின்னா, நீங்க 2019 தேர்தலோட கம்பேர் பண்ணும்போது இப்போதைக்கு ஏர்லி ட்ரெண்ட்ஸ் தான். பிஜேபி 2019 வென்ற இடங்கள்ல 27 இடங்கள்ல லீடிங்ல இருக்காங்க. காங்கிரஸ் 16 இடங்கள்ல ஜெயிச்ச இடங்கள்ல பிஜேபி லீடிங்ல இருக்காங்க. ஆனா காங்கிரஸ் 14 இடங்கள்ல ஜெயிச்ச இடத்துல லீடிங்ல இருக்காங்க. அதே சமயத்துல பிஜேபி வென்ற 8 இடங்கள்ல தான் காங்கிரஸ் லீடிங்ல இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க கவர்மெண்ட் மேல இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சியை விட சத்தீஸ்கர்ல நம்ம இதையே தான் பார்த்தோம். எம்எல்ஏ மேல இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி அதிகமா இருக்கு. யாரு? அதுவும் காங்கிரசினுடைய எம்எல்ஏ, அதுவும் நான் ஜாட் போலரைசேஷன் அதிகமா இருக்கு. எஸ்சி ஓட்டுகள் கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி வந்திருக்கு. இது வந்து ஹரியானா திரும்பி வருவோம். ஜம்மு அண்ட் காஷ்மீரை பொறுத்த மட்டும் வந்து யாருமே எதிர்பார்க்கல ஜம்மு ரீஜன்ல வந்து பிஜேபி நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். அது வந்து ஒரு 30 தொகுதிகள் தான் மேக்சிமம். ஏன்னா வந்து ஒரு 12-13 தொகுதிகள்ல சிறுபான்மையினர் அதிகமா இருக்கக்கூடிய இடங்களும் இருக்கு ஜம்முல. அதனால வந்து 25ல இருந்து 30 இடங்கள் ஜம்முல ஜெயிக்கும் தான் எதிர்பார்த்தாங்க. அதே மாதிரிதான் ஜெயிச்சிருக்காங்க. ஆனா இதுல முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டியது என்னன்னா, இப்ப 2024 மக்களவை தேர்தலில் போத் மெஹபூபா முஃப்தி, ஓமர் அப்துல்லா ரெண்டு பேருமே தோத்து போனாங்க அவர்களுடைய மக்களவை தேர்தல் தொகுதியில. அப்படின்னு பார்க்கும் பொழுது சிலர் வந்து நிறைய அரசியல் விமர்சகர்களும் சரி, ஏன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு நிறைய பேர் டிராவல் பண்ணல, சில பல பல பத்திரிகையாளர்களும் சரி என்ன சொன்னாங்கன்னா, அல்தோ நேஷனல் கான்பரன்ஸுக்கு ஒரு கட்டமைப்பு ஆர்கனைசேஷன் இருந்தா கூட அந்த குடும்பத்தின் மேல இருக்கிற அதிருப்தினால பல இண்டிபெண்டன்ட் சுயேட்சைகள், ரெபல்ஸ், அதே மாதிரி இந்த இன்ஜினியர் ரஷீத் இவங்கெல்லாம் ஜெயிப்பாங்க, இவங்களோட கேண்டிடேட் எல்லாம் ஜெயிப்பாங்க. அது இன்னைக்கு பொய்யாகப்பட்டிருக்கு. அதாவது இன்னும் வேலியில நம்பர் 1 பார்ட்டி is தேசிய மாநாடு. ஓமர் அப்துல்லா, ஃபரூக் அப்துல்லா லீடிங்ல இருக்கக்கூடிய தேசிய மாநாடு. ஜம்முல லீடிங்ல இருக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதே மாதிரி ஓமர் அப்துல்லா சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், காஷ்மீரை எங்கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க ஜம்முல நீங்க உங்க வேலையை நீங்க பண்ண மாட்டேன்றீங்களேன்னு ஓமர் அப்துல்லா ஒரு 15 நாட்களுக்கு முன்னாடி காங்கிரஸ் மீது குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, நீங்க பண்ண வேண்டிய வேலையை பண்ண மாட்டீங்கன்னு. அது இப்ப தெரிஞ்சிருச்சு. ஆனா ஜம்மு அண்ட் காஷ்மீரை பொறுத்த மட்டும் ஜனநாயகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. இதே வந்து வாஜ்பாய் கவர்மெண்ட்ல வந்து ஓமர் அப்துல்லாவோட அலையன்ஸ் இருக்கும்போது ஓமர் அப்துல்லா படுதோல்வி அடைவாரு. அப்ப வந்து வாஜ்பாய் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, தேர்தல் வெற்றியோ தேர்தல் தோல்வியோ நமக்கு வந்து செகண்டரி, ஆனா ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாதிரியான இடத்துல ஒரு அமைதியான ஒரு தேர்தல் நடக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு. இன்றைக்கு சென்னையை விட, பெங்களூரை விட, மும்பையை விட, டெல்லியை விட, மற்ற பெரிய பெரிய மாநில பெரிய நகரங்களை விட இன்னைக்கு ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல வாக்குப்பதிவு அதிகமா இருக்கு. அதனால ஒரு தேசியவாதம், பர்டிகுலர்லி ஜனநாயகத்தினுடைய ஒரு விதையை திரு நரேந்திர மோடி அவர்கள் விதைத்திருக்கிறார் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல. அந்த விதை என்னைக்கு வந்து அறுவடை செய்யப்படும் பாரதிய ஜனதா கட்சியால அப்படிங்கிறது அதுக்கு வந்து 5 வருஷம் ஆகலாம், 10 வருஷம் ஆகலாம், 30 வருஷம் கூட ஆகலாம். அதுக்கு வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஆனா விதை விதைக்கப்பட்டது. சோ ரெண்டு மாநில தேர்தல்களுமே ஒரு என்னமோ வந்து அதே மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் என்னமோ பாரதிய ஜனதா கட்சி ஹரியானால தோல்வியுற்றதுனால நரேந்திர மோடியோட சீட்டே ஆடி போயிடும், அவர் ஆட்சியை வந்து கவுர்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கனவு கண்டுட்டு இருந்தாங்க. அது வந்து முதல்ல இருந்தே அது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு கருத்து, அதை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன வந்து பாரதிய ஜனதா கட்சி 2014 ஆட்சி அமைஞ்ச பிறகு 2015 டெல்லியில தோத்து போனாங்க, 2015 பீகார்ல தோத்து போனாங்க, 2018 6 மாசம் தேர்தலுக்கு இருந்து அப்ப ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேச தோத்து போனாங்க. அதே மாதிரி 2019ல இருந்து 2024 வரைக்கும் பாத்தீங்கன்னா, நான் சொல்றது பலமான மாநிலங்களை சொல்றேன், நான் தமிழ்நாடு மற்ற கேரளா பத்தி எல்லாம் பேசவே இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா வந்து திரும்பி டெல்லியில தோத்து போனாங்க, வெஸ்ட் பெங்கால்ல பெரிய வந்து பலமோட வரக்கிற மாதிரி வந்தாங்க, தோத்து போனாங்க, இமாச்சல் பிரதேச தோத்து போனாங்க, அதே மாதிரி கர்நாடகாவில தோத்து போனாங்க. ஆனாலும் என்னாச்சு, ஜார்க்கண்ட்ல தோத்து போனாங்க. ஆனா மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்தது. அதனால மாநில தேர்தல்ங்கிறது மாநில இஷ்யூஸ், வாக்குறுதிகள், local leadership, local incumbency and anti incumbency, அதுதான் உங்களுக்கு நிர்ணயிக்க பண்ணக்கூடிய விஷயம். அதுல வேற எதையுமே நீங்க வந்து பெருசா பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி ஒரு சைலண்ட் கேம்பெயின் எடுத்துட்டு போனாங்க பிஜேபி. இந்த சைலண்ட் கேம்பெயின் தான் முக்கியம். அதாவது ரொம்ப வந்து உங்களுக்கு வந்து பிரமாதமான ஒரு பயங்கர ஹை ஃபண்டா கேம்பெயின், ரோட் ஷோ. இந்த வாட்டி பாத்தீங்கன்னா ரோட் ஷோலாம் ஒண்ணுமே கிடையாது, சைலண்டா கேம்பெயின் பண்ணிருக்காங்க. லோக்கல் எம்எல்ஏ என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிருக்காங்க, அவங்களுடைய வெல்ஃபேர் ஸ்கீமை கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. இதுதான் பாரதிய ஜனதா கட்சி எடுக்க வேண்டிய முக்கியமான கேம்பெயின் யுக்தி. இது வந்து நீங்க மகாராஷ்டிராவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. ஏன்னா அதே மாதிரி இப்ப சிலர் டவுட்டிங் தாமஸ் பத்தி சொல்றேன். ஏன்னா என்னைக்குமே வந்து மாநில தேர்தலுக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் பெரிய சம்பந்தம் கிடையாது. அதுக்கான டீட்டெயில்ஸும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஆனால் சில டவுட்டிங் தாமஸ் இருக்காங்க, ஐயோ ஹரியானால தோத்தா தேசிய ஜனநாயக கட்சி ஆட்சியே போயிடும்னு. அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து மாநில,
டெல்லி ஒரு நல்ல உதாரணமா சொல்லலாம்னு நினைக்கிறேன். டெல்லியில சட்டமன்ற தேர்தலுக்கு வேற மாதிரியும் மக்களவை தேர்தலுக்கு வேற மாதிரியும் அதே மக்கள் வாக்களிக்க நம்ம பார்த்திருக்கிறோம்.
ஆமா ஆமா மக்களவை தேர்தலுக்கு அது ஒடிசால சார் 2019 பாருங்க, ஒடிசாலேயே 8 தொகுதிகள்ல வந்து பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்குது.
எஸ் எஸ்.
ஆனா அதே இருக்கக்கூடிய சட்டசபை தொகுதிகள்ல பிஜேபி ஜெயிக்குது. சோ இது நம்ம எல்லா இடத்துலயும் பாக்குறோம்.
இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு கேள்வி வருது.
மக்கள் வேற வேற மாதிரி.
இந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி வருது. நம்ம வந்து காங்கிரஸ் கட்சி மாதிரி பிஜேபி வந்து இப்ப வந்து புதுசா வந்து ஒரு இமேஜ் கல்ட்டுக்குள்ள வருது. நம்ம வந்து பார்த்தோம், பிஜேபி வந்து கிட்டத்தட்ட அந்த கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் மாதிரி ஒரு தலைமையை முன்னிறுத்தாம சித்தாந்தத்தை முன்னிறுத்தி இருந்த ஒரு கட்சி. ஆனா ஒரு முகம் தேவை அப்படிங்கும் போது முதல் முறையாக வந்து வாஜ்பாய் அத்வானியான் கேள்வி வந்த போது ரொம்ப கான்சியஸா எடுத்த டிசிஷன் வந்து வாஜ்பாய் நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு வாஜ்பாய்ங்கிற ஒரு இமேஜ் வந்து முன்னாடி பாட்டாங்க. இப்ப அதெல்லாம் தாண்டி பெரிய ஒரு இடத்துக்கு வந்து அது RSS ஓட பெரியவரா அப்படிங்கிற ஒரு விவாதத்தை கொண்டு வர அளவுக்கு வந்து நரேந்திர மோடியோட கல்ட் அந்த இமேஜ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்குது. அப்ப ஜம்மு காஷ்மீர்ல இந்த ஒரு 10 ஆண்டுக்கு பிறகு தேர்தல் நடக்கும்போது இவ்வளவு வாக்கு நீங்க குறிப்பிட்டது போல நம்ம காலையில் நம்ம சொல்லியிருந்தோம், இது வந்து யார் ஜெயிக்கிறாங்கிறது அப்புறம் ஜம்மு காஷ்மீர்ல ஜனநாயகம் ஜெயிச்சிருக்கிறது ரொம்ப பிரதானமான விஷயம். சோ அந்த விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ண விஷயம். அண்ட் மத்திய பிரதேசம் மாதிரி குஜராத் மாதிரி இந்த மாதிரி தொடர்ந்து 3, சத்தீஸ்கர் மாதிரி தொடர்ந்து 3 முறை 4 முறை வெற்றிங்கிற லிஸ்ட்ல இன்னொரு மாநிலமா ஹரியானா சேர்ந்துருச்சு. இப்ப இந்த 2 மாநிலத்துல கிடைச்சிருக்கக்கூடிய பிஜேபிக்கான அந்த ஜம்மு காஷ்மீர்ல அவர்கள் பெற்றக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 26 சீட்டு இப்ப வரைக்குமானதுல, அண்ட் ஹரியானால தக்க வைக்கப்படக்கூடிய ஆட்சி, இந்த ரெண்டுல வந்து நரேந்திர மோடி அவர்களுடைய இமேஜ் அதற்கான ஒரு ரோல் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவருடைய ரோல் பிளே இதுல என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இல்ல கட்சி, RSS, மற்ற விஷயங்கள் தான், சோசியல் இன்ஜினியரிங் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நரேந்திர மோடி நம்ம சொல்றோம். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒருவேளை இந்த 2 மாநிலத்திலையும் ஒரு படுதோல்வி பிஜேபி சந்திச்சிருந்தா மத்திய அரசுக்கு கிடைத்த தோல்வி, நரேந்திர மோடிக்கு கிடைத்த தோல்வி, நரேந்திர மோடியை மக்கள் புறக்கணித்து விட்டார்கள் தான் பிரச்சாரம் போயிருக்கும் எல்லா மீடியாலையும் எல்லா கட்சியிலுமே. இப்போ வந்து ஹரியானால மூன்றாவது முறை ஆட்சி தக்க வைக்கிறதும், ஜம்மு காஷ்மீர்ல ஒரு ஸ்ட்ராங்கான பிரசன்ஸ் கொடுக்கறதும், இந்த இடத்துல மோடியோட ரோலுக்கு நீங்க என்ன வெயிட்டேஜ் கொடுப்பீங்க?
மோடிக்கு வந்து ஒரு ரோல் இருக்கு சார் கண்டிப்பாக. அதாவது ஆனா நான் மாநில சட்டசபை தேர்தலுன்னு வரும்பொழுது நான் மோடியினுடைய இமேஜ் இப்ப லோக்சபா எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா இப்ப உத்தரப்பிரதேசத்தையே எடுப்போமே, 2017ல உங்களுக்கு 42%, 38%, 42% வாங்கக்கூடியவர்கள் மக்களவை தேர்தல் 50% போச்சு. திரும்பி சட்டசபை தேர்தல் 2022 வரும்போது 42, 43%. கர்நாடகால கூட அதே பார்த்தோம். சில இடங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமைக்காக எக்ஸ்ட்ரா ஓட் கண்டிப்பாக விழுது, டபுள் இன்ஜின் சர்க்கார் விழுது. ஆனா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, நரேந்திர மோடியினுடைய பிரச்சனால மட்டும் ஹரியானால ஜெயிக்கல. ஆனா நரேந்திர மோடி ஒரு வேல்யூ அடிஷன், அதுதான் மாநில சட்டசபை தேர்தல வெரி முக்கியமான திங். ஆனா எதிர்கட்சிகள் என்ன பண்றாங்க, என்ன தோல்வியா இருந்தாலும் அதுக்கு நரேந்திர மோடி தான் காரணம். ஹரியானால 90 சட்டசபை தொகுதிகள் கொண்ட ஹரியானால ஒருவேளை பிஜேபி ஒருவேளை தோத்து இருந்தாங்கன்னா, ஒருவேளை 25 தொகுதிகளோ 30 தொகுதிகளோ வந்தாங்கன்னா இது மோடியினுடைய தோல்வி அப்படின்னு சொல்லுவாங்க. தப்பான விஷயம். வெற்றி பெற்றால் அனைவரும் சேர்ந்து உழைச்சாங்க, அதுக்காக கிடைத்த வெற்றி. அதுல Modi plays a very important role. ஏன்னா உங்களுக்கு தலை இல்லாம என்ன, டிடிவி தினகரனுடைய கேம்பெயின் தேனியிலேயே அவர் என்ன சொன்னாரு, எங்க கையில வந்து தலை இருக்கு நரேந்திர மோடி, உங்க கையில யார் தலை அதை சொல்லுங்க அப்படின்னாரு. அதே மாதிரிதான் ஒரு லீடர்ஷிப் மெட்டீரியல்ங்கிறது தேவை. அதாவது மக்களுக்கு என்ன நல்லது செய்தார் நரேந்திர மோடி அவர்கள். என்ன சொன்னாரு, நான் வந்து ஆயுஷ்மான் பாரத் கொடுத்திருக்கேன், நான் ஜல்ஜீவன் கொடுத்திருக்கேன், அதே மாதிரி நான் ஃப்ரீ எந்த காரணத்தை கொண்டும் ரிசர்வேஷனை எடுக்க போறது இல்ல, டபுள் இன்ஜின் சர்க்கார் தேவை, உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் கொடுப்பேன். அதே மாதிரி நம்ம மற்ற மாநிலங்களை விட ஹரியானால டெல்லியினுடைய இன்ஃபுளுன்ஸ் அதிகம். ஏன்னா நீங்க குர்கான் ஏர்போர்ட்டை தாண்டி ஒரு 3 கிலோமீட்டர் போயிட்டீங்கனாலே குர்கான் ஆரம்பிச்சிடும், ஏர்போர்ட்டே குர்கான் தான் இருக்குன்னே வச்சுக்கலாம். சோ அதனால கண்டிப்பா ஹரியானாங்கிற ஒரு மாநிலத்துல பர்டிகுலர்லி தெற்கு ஹரியானால எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க, ஃபரீதாபாத், குர்கான், மற்ற இடங்கள்லாம். அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக திரு நரேந்திர மோடியின் தாக்கம் இந்த வெற்றியில இருக்கு. இன்னைக்கு லீடர்ஷிப், அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் லீடர் திரு நரேந்திர மோடி. அதே சமயத்துல ஒரு டீம் ஒர்க்கா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சங்கமும் ஒர்க் பண்ணிட்டு சங்கம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு.
நம்ம இன்னொரு முக்கியமான ஒரு கட்சியை பத்தி நான் பேசணும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல. வந்து ஆம் ஆத்மி கட்சி. இந்த பக்கம் வந்து டெல்லி, இந்த பக்கம் பஞ்சாப், ஹரியானாக்கு பக்கத்துல கூடிய ரெண்டு மாநிலங்கள்லயுமே அவங்க ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க. அண்ட் இப்பதான் வந்து பயங்கரமா சிம்பத்தி எல்லாம் ஃபார்ம் ஆயிருக்கு. நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பழி வாங்கிட்டாங்க, இடியை ஏவி விட்டுட்டாங்க, அவர் ஜெயில வந்திருக்கிறாரு, பதவி ராஜினாமா பண்ணிருக்கிறாரு, ஜனநாயகத்தை மீண்டும் நிலைநிறுத்துவேன்னு சொல்றாரு, தேர்தல் சந்திக்கிற வரைக்கும் மக்கள் கொடுக்குற வரைக்கும் நான் முதலமைச்சர் ஆமான்னு சொல்றாரு. இப்படி எல்லாம் வந்திருக்கும் போது அவங்க வந்து இப்ப குஜராத்ல கோவாலாம் ஒரு அட்டம் பண்ண மாதிரி ஹரியானா வந்து ஒரு ஈஸி பேஸா இருக்கும்னு நினைச்சாங்க. இங்கிருந்து வந்தா நமக்கு மூணாவது மாநிலம் ஆயிரும், நம்ம வந்து ஒரு நேஷனல் பார்ட்டி ஆயிரலாங்கிற மாதிரி இருக்காங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து எல்லா தொகுதியிலுமே 90 தொகுதியிலுமே கிட்டத்தட்ட டெபாசிட் இழக்கிற நிலைமையில இருக்காங்க. வெற்றி பெறுவாங்களா, எவ்வளவு சீட் வருவாங்கிற கேள்விக்கு பதில் போய் அவங்க வந்து எல்லா இடத்துலையும் டெபாசிட் முதல்ல வாங்கிடுவாங்களாங்கிறது கிட்டத்தட்ட 90 தொகுதியிலுமே இப்ப நம்ம கிடைச்ச தகவல்ல வந்து எல்லாத்துலயுமே வந்து டெபாசிட் இழக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குன்னா அங்க எங்க பிரச்சனை இருந்துச்சு? அவங்களுடைய பிரசன்ஸே கிடையாதா? அது வந்து சும்மா இவங்களா கிளப்பி விட்ட ஒரு
இல்ல இது பாருங்க, நீங்க ஆம் ஆத்மி பொறுத்த மட்டும் பார்ட்டியை பொறுத்த மட்டும் ஒரு 2 வருடத்துக்கு முன்னாடி நான் ஃபரீதாபாத் போயிருக்கும் போது, என்னோட வேலையா போயிருக்கும் போது அவங்க வந்து சொன்னாங்க, ஆம் ஆத்மி பார்ட்டியோட நல்லா இருக்கு, ஒருவேளை வந்து கெஜ்ரிவால் ஒரு நல்ல முதலமைச்சரை கேண்டிடேட் கொடுத்தாங்கன்னா அவருக்கு வாய்ப்பு இருக்கு, நான் அவரே ஹரியானாக்காரன் தான் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா எதிர்கட்சி வைக்கக்கூடிய கூற்று, இந்த இடி குற்றச்சாட்டு அதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே கோர்ட் தான் அவருக்கு கஸ்டடி கொடுத்தாங்க, கோர்ட் தான் இன்னைக்கு அவர் பெயில் கொடுத்துட்டாங்க. நீங்க கோர்ட்டு மேலேயும் சந்தேகத்தை, நீங்க எதையுமே நம்ப மாட்டீங்க, எல்லா மேலேயும் சந்தேகம் வைப்பீங்க. மக்களுடைய தீர்ப்பு என்ன? அரவிந்த் கெஜ்ரிவால் ஊழலுக்கு எதிர்த்தாப்புல ஒரு பெரிய போராட்டத்தை எடுத்து நடத்தியவர். இன்றைக்கு அவரும் அவருடைய கேபினெட் இருக்கிற பலரும் ஊழல சிக்கியிருக்காங்க. சோ அவருடைய மாடல் ஏற்கப்படுவதில்லை. அது வந்து நீங்க வந்து சட்டசபை இது பாராளுமன்ற தேர்தலையே பார்த்தோம், 7க்கு 7 காங்கிரஸோட கூட்டணி வச்சு கூட டெல்லியில தோத்து போனாங்க. பஞ்சாப்ல எவ்வளவு சீட்டு ஜெயிச்சாங்கன்னு பார்த்தோம். ஹரியானால அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு தொகுதி, அந்த தொகுதியில ஆக்சுவலா காங்கிரஸும் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கும் வலுவா இருக்குன்னு நினைச்சாங்க. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா குருக்ஷேத்திரால நவீன் ஜிண்டல் தான் ஜெயிச்சாரு. அதனால ஆம் ஆத்மி பார்ட்டி ஒரு சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. They have to find and reinvent themselves. ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் மேல இருந்த நம்பிக்கை நாளுக்கு நாள் குறைகிறது.
ஹரியானா வந்து அவங்களுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு மாநிலமா இருந்ததா? அவங்க வந்து நமக்கு ஒரு பேஸ் அங்க கிரியேட் பண்ணலாங்கிற அந்த லிஸ்ட்ல தான் இருந்துச்சு ஹரியானா.
கண்டிப்பா. ஏன்னா ராகுல் காந்தி வந்து கடைசி வரைக்கும் அவங்களோட தேர்தலில் கூட்டணி வைக்கணும்னு தான் சொன்னாரு. பூபிந்தர் சிங் கூட தான் அந்த கூட்டணி எல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, நான் பாத்துக்கிறேன், என்னோட கேண்டிடேட் வச்சு நான் ஜெயிச்சுக்கிறேன் அப்படின்னாரு. ஆனா கடைசி வரைக்கும் ராகுல் காந்தி இந்த கூட்டணி வேணும்னு தான் அவர் நினைச்சார்.
ஒருவேளை ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி அமைந்திருந்தால்
என்ன இருக்கும் சொல்லுங்க பாக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து நான் சொல்ல விரும்பல, எவ்வளவு இடத்துல நோட்டாவோட ஜாஸ்தி வாங்கியிருக்காங்கன்னு பாக்கணும்.
நீங்க தான் சொல்லணும், நீங்க தான் அனலிஸ்ட், நாங்க வந்து இங்க தமிழ்நாட்டுல உட்காந்துருக்கோம் ஓரமா.
எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 இடத்துல தான் நோட்டாவோட ஜாஸ்தி வந்து வாங்கியிருக்காங்க. அதனால இந்த தேர்தலை பொறுத்த மட்டும் Aam Aadmi has become an irrelevant player. In fact Congress இன்னும் கம்மியா தான் ஆயிருக்கும். காங்கிரஸ் அதாவது அவர்களுடைய வீட்டை அவங்க வந்து ஜாகிரதையா வச்சுக்கணும். ஏன்னா அவங்க வந்து பூபிந்தர் சிங் ஊடாவும் குமாரி ஷைலஜாவும் சேர்ந்து கேம்பெயினே பண்ணல. அதாவது கடைசி ஒரு வாரத்தை தான் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் வந்த அப்புறம் தான் குமாரி சைலஜா வந்தாங்க. அதாவது இதனால என்ன ஆயிடுதுன்னா, குமாரி சைலஜா ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க ஸ்மிதா பிரகாஷ் ஏஎன்ஐக்கு. அப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க எனக்கு எவ்வளவு மாசம் ஆச்சுன்னு தெரியாது பூபிந்தர் சிங் ஊடாவோட பேசினாங்க அப்படின்னு. சோ அவர்களுடைய உட்கட்சி பூசல், அவர்களுடைய இருக்கிற ஒரு கம்யூனிட்டி வச்சு டாமினேஷன், அதே மாதிரி ராகுல் காந்தி ஜாதியை வைத்து பண்ணக்கூடிய அரசியலை மக்கள் நிராகரித்து உள்ளனர்.
இதுல ஒரு முக்கியமான கேள்வி எழுது, நம்ம வந்து பார்த்தோம் இதே மாதிரியான அந்த சோசியல் இன்ஜினியரிங் சொல்லக்கூடிய அந்த கேஸ்ட் இன்ஜினியரிங் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ஒரு தேர்தல்ல யூபியில மாயாவதி ஒர்க் பண்ணி பார்த்தாங்க.
ஏனென்றால்
வந்து பட்டியலினத்தவர்களும் பிராமணர்களையும் கொண்டு வந்து வச்சிருவோம், மேல கீழே ரெண்டு தட்டையும் சேர்த்து வச்சா பாருங்க, அது ஒர்க் ஆச்சு. அவங்க வந்து சீஃப் மினிஸ்டரா வானாங்க தனியாவே நின்று. அது எல்லாருமே சொன்ன விஷயம், சோசியல் இன்ஜினியரிங் அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஹரியானால வந்து ஜாதி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ரோல் பிளே பண்றதை பாக்குறோம். வந்து இப்ப டாமினன்டான சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து இந்த 10 வருஷத்துலயுமே அவங்க முதலமைச்சரா இல்லாத பாக்குறோம். இதுக்கு முன்னாடி இந்த கட்டாரும் சரி, இப்ப இருக்கக்கூடிய சைனியும் சரி, அவங்க வந்து பிரதான சமூகத்தை சேர்ந்தவர்களா இல்லாம இருக்காங்க. அண்ட் அந்த சமூகம் வந்து குஜராத்ல எப்படி பட்டேல் சமூகம் திடீர்னு ஒரு பெரிய போராட்டத்தை ஏற்படுத்திச்சோ, நம்ம வந்து கேஷ்பாய் பட்டேலுடைய வீழ்ச்சிக்கு பிறகு நரேந்திர மோடி அவர்கள் இருந்தபோது எப்படி அந்த பட்டேல் சமூகம் ஒரு பெரிய ஒரு கிளர்ச்சி ஏற்படுச்சோ, அதே மாதிரி வந்து டாமினண்டா இருக்கக்கூடிய ஜாட் சமூகம் வந்து இங்க ஹரியானால ஒரு பெரிய கிளர்ச்சி ஏற்படுத்துச்சு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா எல்லாருக்குமே ஒரு ஃபியர் ஃபேக்டர் வரும். அப்ப அதை தாண்டி பெரும்பான்மையா இருக்கக்கூடிய சமூகத்துடைய அதிருப்தியை தாண்டி அந்த சமூகத்துல இருந்து முதலமைச்சர் இல்லாம, அந்த சமூகத்துல இருந்து பிரதமரோ மற்ற முகங்களோ இல்லாம அந்த சோசியல் இன்ஜினியரிங்க ஹரியானால எப்படி பிஜேபி சாத்தியப்படுத்துச்சு?
சார், ஒன்று வந்து பாத்தீங்கன்னா ஜாட்டினுடைய ஆதரவு இல்லாம நீங்க ஜெயிச்சிருக்க முடியாது, அது முக்கியமான விஷயம். ஆனா ஜாட்டினுடைய பெரும்பாலான மக்கள், ஜாட் லேண்ட்ல இருக்கக்கூடிய மக்கள், அதாவது வட மேற்குல இருக்கக்கூடிய மக்கள் கண்டிப்பாக காங்கிரஸ் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு தெரியுது. ஆனாலும் என்னன்னா உங்களுக்கு வந்து ஜாட்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, புபீந்தர் சிங் ஹூடாவை தலைமையா காமிச்சு அவங்க ஆட்சிக்கு எலெக்ஷன் முடியறதுக்கு முன்னாடி அவங்க தான் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்களுடைய டாமினன்ட் ஸ்டார்ட் ஆகுறதும் ரொம்ப அவங்க வந்து அதை பிளே பண்ண ஆரம்பிச்சாங்க. நானே ஒரு இடத்துல வந்து ஸ்வாட் அனாலிசிஸ் போடும்போது நான் ஒன்னே ஒண்ணு சொல்லுவேன், இதாவது ரொம்ப ஜாட்டினுடைய இன்ஃபுளுன்ஸ் வரும்போது என்னன்னா நான் ஜாட் எல்லாம் வந்து ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருக்கு. ஏன்னா அவங்க 27% அவங்க இருக்காங்க, ஒரு 4-5% வந்து சிறுபான்மையினர் இருப்பாங்க. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா பல பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் ஜாட்டினுடைய
நம்ம எளிமையா நீங்க சொல்றத திரும்பி ரீஎஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு எளிமையா புரிஞ்சுக்கிறேன்னா, 2021 சட்டமன்ற தேர்தலில் விழுப்புரத்துல வந்து நம்ம திரு சி.வி. சண்முகம் தோத்த மாதிரி, சோ அவர் வந்து ஒரு வன்னியர் முகம், பாமக உள்ள நிக்குது, இப்ப வன்னியர் பெல்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்குது, அப்ப நான் வன்னியர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, அப்ப அவருடைய பெல்ட் அவரே தோக்கக்கூடிய நிலைமை, இப்படி புரிஞ்சுக்கலாமா?
எக்ஸாக்ட்லி அதேதான். அதே மாதிரி ரொம்ப ஓவரா வந்து அவங்க வந்து இந்த ப்ரொடெஸ்ட் மூணுத்தையும் ஜாஸ்தி பண்ணிட்டாங்க. ஏன்னா மூணு ப்ரொடெஸ்டுமே யாருனுடைய டாமினேஷன் பாருங்க. விவசாயிகள் அதிகமா இருக்கக்கூடிய ஜாட் விவசாய ப்ரொடெஸ்ட், இரண்டாவது ஜாட் மக்கள் தான் வந்து உங்களுக்கு வந்து நிறைய பேர் ஆர்மிக்கு போறாங்க, அக்னிவீர் ப்ரொடெஸ்ட், மூன்றாவது மல்யுத்தம் வினேஷ் போகட்டை வச்சு ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு வினேஷ் போகட்டை தோத்து போயிட்டு இருக்காங்க. சோ அப்படிப்பட்ட நிலைமையில என்ன ஆகுதுன்னா, நீங்க ரொம்ப நாய்ஸ் கொடுத்தீங்கன்னா socially and powerfully and numerically dominant community இருக்கும் பொழுது மற்றவர்கள் ஒன்று சேர்ந்து இவங்களை தோத்தடிக்கலாம், ஏன்னா இவங்க வந்தாங்கன்னா நமக்கு ரொம்ப பிரச்சனையாகும், கஷ்டப்படுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து மற்றவர்கள் வாக்களிச்சிருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி மூன்றாவது முறை ஹரியானால எந்த கட்சியுமே மீண்டும் ஆட்சி வந்தது இல்லைங்க. இது நம்ம மக்கள் கிட்ட சொல்லி ஆகணும். அதாவது நீங்க சொன்னீங்க குஜராத், மத்திய பிரதேஷ், அதே மாதிரி சத்தீஸ்கர். ஏன்னா சத்தீஸ்கர்லயும் 3 வாட்டி பிஜேபி ஆட்சி வந்து, அதை போல மூன்றாவது முறை கன்சிக்யூட்டிவா பாரதிய ஜனதா கட்சி ஹரியானால ஆட்சிக்கு வருதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா குஜராத்லயும் சரி மத்திய பிரதேஷ்லயும் சரி ஒரு இந்துத்துவா லேப்னு சொல்லலாம். சத்தீஸ்கர்ல உங்களுக்கு ராமன் சிங் அந்த காலத்துல நல்லா டெலிவர் பண்ணாருன்னு சொல்லலாம். சாவல் பாபான்னு சொல்லுவாங்க, அரிசி மாமா அப்படிம்பாங்க. இன்றைக்கு ஹரியானால ஒரு அன்பாப்புலர் சிஎம்னு சொல்லக்கூடிய மனோகர்லால் கட்டரை வச்சுக்கிட்டு அவரை மாற்றி 6 மாசத்துக்கு முன்னாடி நயாப் சிங் சைனி ஒரு ஓபிசி சீஃப் மினிஸ்டரை கொண்டு வந்து இப்படிப்பட்ட வெற்றிங்கிறது பிஜேபி, RSS, Narendra Modi, Amit Shah அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. இந்த ஆட்சிக்கு எதிராக செய்த அனைத்து புரளிகளும் அதாவது நொசுக்கப்பட்டதுன்னு தான்.
நீங்க வந்து இதுக்கு வந்து நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒரு வெயிட்டேஜ் கொடுத்தே ஆகணும். பட் லோக்கல்லையும் கொடுத்தா நீங்க வந்து ஒரு அன்பாப்புலர்னு சொல்லப்பட்ட சிஎம் இருந்தாலும் சைனியை தாண்டி வந்து அவங்க திரும்பி விட்டுருக்காரு. சோ அவரை இப்ப சேஞ்ச் பண்றதுக்கான ஒரு ஸ்பேஸ் இல்ல. நம்ம வந்து ஏற்கனவே பிற மாநில ராஜஸ்தான் உள்ளிட்ட பிற மாநிலம் செய்யற மாதிரி ரெண்டு துணை முதலமைச்சர்களை வேற ஒரு சமூகத்துல இருந்து ஜாட்ல இருந்தே ஒருத்தர் மாதிரி கொண்டு வந்து துணை முதலமைச்சர் அவங்க ஒரு ட்ரெண்ட் ஒன்று வச்சிருக்காங்க ஒரு புதுசா. சோ அந்த விஷயங்களை கொண்டு வந்து அதை பேலன்ஸ் பண்ணுவாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஆமா,
இப்ப
ஒரு ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவரும் ஒரு ஜாட் இனத்தை சேர்ந்தவரும் எனக்கு தெரிஞ்சிருக்கும் டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் முக்கியமான போர்ட்போலியோ.
அதான் வழக்கமா அவங்க அப்படிதான் வச்சிருக்காங்க. சோ வந்து 3 பேர் வச்சுக்கிட்டு ஒரு சீஃப் மினிஸ்டர், 2 டெபுட்டி சீஃப் மினிஸ்டர். So எல்லா கேஸ்டுக்கான ரெப்ரசன்டேஷன் கொடுத்த மாதிரி இருக்கும். 2 வருஷம் கழிச்சு யாராவது தப்பா பண்றாங்க சரியா பண்ணாங்கன்னா அதை மாத்தி இன்னொரு கேஸ்ட் கொடுத்துலாங்கிற ஒரு இன்ஜினியர் போற நம்ம பாக்குறோம். இப்ப இதோடைய நான் வந்து உங்கள்ட்ட எவ்வளவு நேரம் எடுத்துக்க முடியும் தெரியல. பட் என்னோட கேள்வி ஒண்ணு பாக்குறேன் நானு. இப்ப நம்ம எல்லாருமே சொல்லிட்டு இருந்தோம், காலையில ஏர்லி ட்ரெண்டிங் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தது பாத்தீங்கன்னா, இனிமே பாருங்க பார்லிமெண்ட்ல டப்பா டான்ஸ் ஆடிடும், இனிமே நீங்க வந்து சந்திரபாபு நாயுடு காலில் விழுந்தாலும் நிதிஷ்குமார் நீங்க விட்டுற முடியாது, குமாரசாமி நீங்க வந்து கழுத்தை பிடிக்க முடியாது, எல்லாமே போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அண்ட் தமிழ்நாட்டுல திரு EVK செல்வம் 15 மாசத்துல மொத்தமே ஆட்சியை கவர்ந்துரு போது பாத்துட்டே இருங்க, 150 நாள்ல ஆட்சியை கவர்ந்துரு போது பாருங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சோ இந்த வெற்றி, அதாவது ஜம்மு காஷ்மீர்ல கிடைத்திருக்கக்கூடிய கௌரவமும் ஹரியானால கிடைத்திருக்கக்கூடிய வெற்றியும் பார்லிமெண்ட்லுடைய செயல்பாட்டிலையும் அண்ட் எதிர்கட்சிகளுடைய நம்ம வந்து திரு சந்திரசேகர் வந்து இங்க காங்கிரஸ் கட்சியோட செய்தி தொடர்பாளர் சொன்னார், நம்ம வந்து இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மசோதா கொடுத்தாங்கன்னா அப்ப டைரக்டா நிறைவேற்றிடுவாங்க, நாங்க சொல்றதா சட்டம் வாங்க. இப்ப பாருங்க நீங்க நிலைக்குழுக்கோ கூட்டுக்குழுக்கோ அனுப்ப வேண்டிய நிலைமை வந்துருச்சு, அப்படி பலவீனமா இருக்குங்க மாதிரி சொன்னாங்க. அப்ப இந்த ஹரியானாவுடைய வெற்றியும் ஜம்மு காஷ்மீருடைய கௌரவமான வாக்குகளும் சீட்டுகளும் பாஜகவுக்கு பார்லிமெண்ட்லயும் அடுத்து எதிர்கொள்ளக்கூடிய தேர்தலுக்கும், குறிப்பா நீங்க அடுத்து நகர்ந்த அந்த மகாராஷ்டிரா தேர்தல், அது வந்து எவ்வளவு பெரிய பூஸ்டா இருக்கும், இது ஏதாவது இம்பாக்ட் கிரியேட் பண்ணும்?
கண்டிப்பா அது மகாராஷ்டிரால வந்து ஆல்ரெடி வந்து பிஜேபி வந்து ஒரு அட்வான்டேஜ் தாங்க இருக்கு. நான் வந்து ஜூலை மாசத்துல இருந்து நான் ஆய்வு நான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கேன். அனாலிசிஸ் சீட் பை சீட் நான் பண்ணிருக்கேன்.
ஒரே அடிதடியா இருக்கே சார் கூட்டணிக்குள்ளேயே.
பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை இல்ல, அதான் சொல்றேன், கூட்டணி பேச்சுவார்த்தைகள் கரெக்டா நடந்ததுன்னா நல்ல வாய்ப்புகள் இருக்கு. நான் கூட்டணி அண்ட் சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும்.
இப்ப I'm not wrong, Ajith Pawar கூட கூட்டணி சீட் ஷேரிங் முடியலன்னு நினைக்கிறேன்.
பார்லிமெண்ட்டை பொறுத்த மட்டும் நீங்க வந்து மசோதாவை நீங்க அது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இப்ப ஷிண்டே கூட தான் முடிஞ்சிருக்கு.
பார்லிமெண்ட்டை பொறுத்த மட்டும் நீங்க வந்து மசோதாவை டைரக்டா பாஸ் பண்ணா அது வந்து ஆட்டோகிரசிங்க. மசோதாவை வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி கொடுத்தா ஜனநாயக முறையில பண்ணா நீங்க வந்து பலவீனம். நீங்க அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. பார்லிமெண்ட்டை பொறுத்த மட்டும் என்ன நடக்குமோ எப்படி செயல்படணுமோ அப்படி செயல்படக்கூடிய இடத்துலதான் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கு. நிதிஷ்குமாரும் சரி, சந்திரபாபு நாயுடுவும் சரி, சிராக் பாஸ்வானும் சரி, பவன் கல்யாணும் சரி, ஜெயந்த் சௌத்ரியும் சரி, அனைவருமே, குமாரசுவாமியும் சரி, அனைவருமே திரு நரேந்திர மோடியின் தலைமையில் செயல்பட வேண்டும். நாட்டிற்கு திரு நரேந்திர மோடி அவர்கள் தேவை. மூன்றாவது பொருளாதாரமாக இந்தியாவை கொண்டு வர வேண்டும். $5 ட்ரில்லியன் எக்கானமியாக இந்தியாவை கொண்டு வர வேண்டும். அது தவிர முக்கியமா ஒண்ணு சொல்றேன் சார், சீனியர் சிட்டிசன் அனைவருக்கும் இன்னைக்கு ஆயுஷ்மான் பாரத்தை கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு காலையில வந்த செய்தி படி பாத்தீங்கன்னா அல்சிமர் டிசீஸ், பெராலிட்டிக் அட்டாக் போன்ற முக்கியமான ஒரு எவ்வளவோ சீனியர் சிட்டிசன் அஃபெக்ட் பண்ணக்கூடிய இடங்கள்லாம் அதெல்லாம் ஆயுஷ்மான் பாரத்தை சேர்க்கப்படுகிறது. 36 கோடி மக்களை இன்னைக்கு ஆயுஷ்மான் பாரத்ல உலக அளவுல நம்பர் 1 இன்சூரன்ஸ், வேர்ல்ட் லெவல்ல ஹையஸ்ட் இன்சூரன்ஸ் பாலிசியா, ஃப்ரீ இன்சூரன்ஸ் பாலிசியா கொண்டு வந்தது நரேந்திர மோடி அரசாங்கம். ஜல் ஜீவன்ல 78% வீடுகளுக்கு இன்றைக்கு வீடு தண்ணி வருது, திருகினா தண்ணி வருது. சோ நிறைய நலத்திட்டங்கள்
இந்த மக்கள் நல திட்டங்கள்லாம் வந்து பலன் கொடுக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாங்க மக்கள் நலத்திட்டங்கள் பலன் கொடுக்கலன்னா
தமிழ்நாட்டுல வந்து இந்த திட்டங்கள்லாம் தான் வந்திருக்கு. எல்லா நீங்க சொன்ன எல்லா திட்டங்களும் தமிழ்நாட்டுல வந்திருக்கு. எல்முருகன் வந்து குன்னூர்ல போய் ஒரு பைப்பே எடுத்து பார்த்தாரு, தண்ணி வருதான்லாம் பெரியவர்கிட்ட கேட்டாரு. என்ன ஆச்சுன்னு பாக்கணும்ல.
சார் தமிழ்நாடு சார் ஒவ்வொருத்தரும் அதான் சொன்னேன் இல்லைங்களா, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல எவ்வளவு வருஷம் ஆகும்னு சொன்னேன் இல்லைங்களா, அதே மாதிரிதான் இங்க திராவிட மண்ணு திராவிட மண்ணுமாங்க மாறும். சில மாநிலங்கள் அது விரைவா மாறும், சில மாநிலங்கள் டைம் எடுக்கும். அதான் தேவர் மகன் படத்தை வந்து சிவாஜி கணேசன் சொல்லுவார்ல, சில பேர் கொஞ்சம் மெதுவா தான்ப்பா ஓடுவான், வந்து சேருவான், வெயிட் பண்ணுங்க, நீ அவசரப்படாத. அதே மாதிரி தமிழ்நாடு மக்களும் வருவாங்க, பாரதிய ஜனதா கட்சி பின்னாடி வருவாங்க, திரு நரேந்திர மோடி பின்னாடி வருவாங்க, திரு அண்ணாமலை பின்னாடி வருவாங்க. அது இன்றைக்கா நாளைக்கா இல்ல நாளை கழிச்சான்னு பாக்கணும். சில பேர் ஃபாஸ்டா ஓடுறாங்க, சில பேருக்கு வந்து ஈஸியா புரியுது. ஏன்னா ஒரு முக்கியமான விஷயம் சார், நரேந்திர மோடி அவர்கள் தமிழ் தெரியாது. தமிழ்நாட்டுல வந்து திரு அண்ணாமலை தலைவர்கள் எல்லாம் தப்பா சொல்லல, எதுவுமே இதா சொல்லல. தமிழ்நாட்டுல திரு அண்ணாமலை வந்தப்புறம் தான், ஏன்னா அவருடைய பேச்சாற்றல் மூலமா நரேந்திர மோடியின் செயல்பாடுகளை ஓரளவுக்கு மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காரு அவர் தலைவரா. இது வரைக்கும் மக்களுக்கு வந்து அது தெரியாம இருக்கு. இன்னைக்கு வந்து 11.5% வாக்குகளை பெற்று 15% மேல தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்குகள் 19% கிட்ட வாங்கியிருக்காங்க அப்படின்னா அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை. அதாவது ஒரிசால எடுத்தோடனே ஆட்சிக்கு வரலங்க, 8%, 10%, 12%, 15%, 30%, 37%, 40%.
வெஸ்ட் பெங்கால்ல நம்ம விட்னஸ் பண்ற மாதிரி
வெஸ்ட் பெங்கால் மாதிரிதான், ஒடிசா மாதிரிதான். அது தெலுங்கானால பாருங்க, இப்ப மெதுவா வந்துகிட்டு இருக்கு. ஒரு வாட்டி ஒரு எம்எல்ஏ, அதுக்கு அடுத்த வாட்டி 4 எம்பி, அதுக்கு அடுத்த வாட்டி 8 எம்எல்ஏ, இப்ப 8 எம்பி, அடுத்த வாட்டி பாருங்க தமிழ் தென் மாநிலங்கள்ல கொஞ்சம் டைம் ஆகும்.
இப்ப திரு ஜெயராம் ரமேஷ் வந்து இப்ப ட்வீட் போட்டிருக்காரு. திரு ஜெயராம் ரமேஷ் இப்ப ட்வீட் போட்டிருக்காரு, லோக்சபா எலெக்ஷன்ல செஞ்ச மாதிரியே நீங்க டாக்டிக்ஸ் யூஸ் பண்றீங்களா பாஸ்? நீங்க வந்து எலெக்ஷன் கமிஷன்ல டேட்டா பூரா ரொம்ப ஸ்லோவா வருது, ஒன்னும் கன்ஃபார்ம் பண்ணவே முடியல, நீங்க வந்து ஏதாவது பிரஷர் ஏதாவது கொடுக்குறீங்களான்னு கேக்குறாரு. அது வந்து விரக்தியின் வெளிப்பாடா இல்லாட்டி ஒரு ஃபேக்ட் தானா?
சார் தயவு செய்து பாவம் சார், அவருக்கு வந்து வயசாயிடுச்சு. இவங்க என்ன பண்ணாங்க, ஜூன் 4ஆம் தேதி அன்னைக்கு போராட்டம் பண்ண போறோம், எல்லா டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் ஆபீஸ் கிட்ட இருங்க அப்படி இப்படின்னாங்க. கடைசியில 240 சீட் வந்தது, 99 சீட் வந்தோடனே கொண்டாடினாங்க. அதே மாதிரிதான் அதாவது காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஒரு நல்ல இடத்துக்கு வரணும்னா இந்த மாதிரியான அன்னெசரி குற்றச்சாட்டை வைக்காம அவர்களுடைய நிலைமையை இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணணும். 73 இடங்களை பூபிந்தர் சிங் ஊடாவை நம்பி கொடுத்தாங்க ராகுல் காந்தி. ஏன்னா அவர் கண்டிப்பா அவர் கம்ப்ளீட்டா பூபிந்தர் சிங் ஊடாவை நம்பினாரு.
இல்ல, கிட்டத்தட்ட 11 ரவுண்டு முடிஞ்சிருச்சு.
நான் உங்களோட சேனல்ல சொல்றேன், அவ்வளவுதான்.
ஆனா 5வது ரவுண்டு தான் நீங்க அப்லோட் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப நீங்க என்ன மாதிரி ஒரு பிரஷர் மவுண்ட் பண்ண விரும்புறீங்கன்னு கேக்குறாரு.
அது சார் எப்போதுமே எலெக்ஷன் கமிஷன் ஸ்லோவா தான் சார் அப்டேட் பண்ணும். எலெக்ஷன் கமிஷனே நான் கேள்வி கேட்டேன் சார், எலெக்ஷன் கமிஷன் 4 பேர் தான் சார் ஃபாலோ பண்ணாரு. நம்ம சொன்ன அப்புறம் தான் அவர் மற்ற 2 பேரையும் வந்து ஃபாலோ பண்ற அன்ஃபாலோ பண்ணாரு. Election commission, All India Radio, Zubair, Rahul Gandhi, இவங்க 4 பேர் தான் ஃபாலோ பண்ணாரு. ஓகே, சோ எலெக்ஷன் கமிஷனரை பத்தி நான் பேச விரும்பல. ஆனால் எலெக்ஷன் கமிஷன் நம்ம இந்தியாவினுடைய எலெக்ஷன் இன்னைக்கு வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் நடந்த எலெக்ஷனை உலக அளவுல ஐரோப்பியா, அமெரிக்கா, சவுத் ஆப்பிரிக்கால இருந்து வந்து பார்த்து இப்படிப்பட்ட ஒரு தேர்தலை நாங்க பார்த்தது இல்லைன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. சோ நம்ம ஜனநாயகம், நம்மளுடைய தேர்தல், இதை வந்து நம்ம வந்து தேர்தல் நடக்கும் முறை நம்ம வந்து கொண்டாட வேண்டும். அதை பற்றி வந்து குறை சொல்லக்கூடாது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதே எலெக்ஷன் மிஷினை வச்சுதான் தெலுங்கானால காங்கிரஸ் ஜெயிச்சாங்க, கர்நாடகால காங்கிரஸ் ஜெயிச்சாங்க, இமாச்சல பிரதேஷ்ல காங்கிரஸ் ஜெயிச்சாங்க, மகாராஷ்டிரால வந்து இந்தி கூட்டணி 31 தொகுதிகளில் ஜெயிச்சாங்க, சமாஜ்வாதி பார்ட்டி வந்து அதிகமான இடங்கள்ல வந்து யூபியில ஜெயிச்சாங்க, 29 இடங்கள்ல திரிணாமுல் காங்கிரஸ் ஜெயிச்சாங்க. So it is all evident.
so இப்ப வந்து யாருமே இப்ப வரைக்கும் நமக்கு வந்து இவிஎம் பத்தி யாருமே சொல்லல.
இதுக்கப்புறம்
எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல ஏதோ கூல் மால் பண்ணாங்க, எங்க பட்டன் நமக்கு தாமரையில விழுது அப்படிங்கிற மாதிரி இப்ப வரைக்கும் சொல்லல. பட் வந்து ஒரு ப்ரெஷர் மவுண்ட் பண்றாங்களா, நம்ம வந்து டிலே பண்றோம். ஏன்னா பார்த்தோம் காலையில ஒரு 10 மணி வரைக்கும் பாத்தீங்கன்னா ப்ரிடாமினா ஹரியானால வந்து காங்கிரஸ் கட்சி ஸ்வீப்ல இருந்துச்சு, 45 50 60ன்னு போய் நின்னுச்சு. அப்படியே இப்ப பாக்குறோம், இப்ப 49ல வந்து நிக்குது பிஜேபி வந்து 34ல நிக்கிறாங்க Congress கூட்டணி.
pandey sir,
சோ அவ வந்து இத மாதிரி வந்து இன்னமும் ஒரு நான் இந்த கேள்வி முடிச்சிடறேன் ஒரே ரொம்ப ஷார்ட்டா. சோ இன்னும் ஒரு half an hour 45 மினிட்ஸ்ல இந்த ட்ரெண்ட் மாறலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா, இல்ல மணி 12:10 பிக்ஸ் அப்படின்னு சொல்றீங்களா?
இல்ல இல்ல pandey சார், ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன். நான் வந்து சத்தீஸ்கர் தேர்தல் வந்து சாணக்கியாக்கே வந்து நான் வந்து பேட்டி கொடுத்தேன் லைவா. சத்தீஸ்கர் தேர்தலில் வந்து பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும்னு சொன்னா ஒரு சிலர், நானும் ஒருத்தர். ஆனா வந்து பாத்தீங்கன்னா 10:15 வரைக்கும் காங்கிரஸ் லீடிங்ல இருந்தது. காங்கிரஸ் 54 இடங்கள்லயும் பிஜேபி 28 இடத்துல தான் இருக்கு. ஆனா 10:15க்கு அப்புறம் டேர்ன் ஆச்சு. 10:45 11 மணிக்கு மெஜாரிட்டி எடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் வந்தது. அதே மாதிரிதான் ஹரியானாவும். நான் இப்ப வந்து நான் உங்களோட பேட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி எலெக்ஷன் கமிஷன் சைட்டை பார்த்துட்டு தான் வந்தேன். காங்கிரஸ் 3 இடங்கள்ல தான் 1000க்கு கீழே லீடிங்ல இருக்காங்க. பிஜேபியும் 3 இடங்கள்ல தான் 1000க்கு கீழே லீடிங்ல இருக்காங்க. Which means almost settle down. கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி 46 இடங்களுக்கு மேலாக தனி பெரும்பான்மை பெற்று மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வரப்போகிறது என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. அனைத்து pollster including yours truly JVC Sriram. நான் வந்து ஆனா இன்னைக்கு காலையில போட்டிருந்தேன், நான் தப்பா போனா நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு. ஏன்னா ஹரியானால வந்து போராட்டம்லாம் நிறைய நடந்ததுன்னா டெல்லிக்கு பாதிப்பு ஏற்படும். அதனால இன்னைக்கு அனைத்து போல்ஸ்டரையுமே சைலண்ட் ஓட்டர் என்ன சொல்லிட்டாங்க, நாங்க உங்ககிட்ட சொல்ல மாட்டோம்ப்பா, என்ன எங்க முடிவுன்னு இவிஎம்ல பிரஸ் பண்ணி காமிக்கிறோம்ட்டாங்க. சோ அதுதான் இன்னைக்கு உண்மையா இருக்கு. சோ காங்கிரஸ் கட்சி they have to come and reconcile to the fact and என்னென்ன மக்கள் பிரச்சனை எடுக்கணுமே தவிர எதுக்கு எடுத்தாலும் மிஸ் இந்தியால ஓபிசி இருக்கா, எஸ்சி இருக்காங்களா, ஓபிசி இருக்காங்களா, இதுல ஐஏஎஸ் ஆபீசர் செக்ரட்டரியில ஏன் இல்லைன்னா நீங்க தான் வந்து 1994 வரைக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கல, 80 வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி ஒரு கட்சியே கிடையாது. சோ உங்களுடைய பிரச்சனைகள், நீங்க செய்த தவறுகளுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து மற்றவர்களை குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நிறுத்தி உங்க கட்சியை நீங்க எப்படி வளர்க்கணும்னு பாருங்க. அப்பதான் காங்கிரஸ் ஒரு எதிர்கட்சியாக செயல்பட முடியும். இல்லைன்னா பிரதம மந்திரி பேசும்போது சும்மா சத்தத்தை போட்டுட்டு ஸ்பீக்கர் கிட்ட திட்டு தான் வாங்கிட்டு இருக்க முடியும். சாரி, நான் சொல்றது இதுதான் யதார்த்த உண்மை.
ரொம்ப நன்றி,
நன்றி சார், நன்றி,
ரொம்ப நன்றி திரு ஜெயவிஸ்ராம். ரொம்ப விரிவா நீங்க வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து கள நிலவரத்தை அண்ட் உங்களுடைய அனுபவத்தை சேர்ந்து பகிர்ந்து. Thank you very much.
thank you.